பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 சின்ன சூறாக்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 4 சின்ன சூறாக்களையும் நீங்கள் ஓதி வைத்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் உடனுக்குடனே நிறைவேறும். ஏன்னா துவா ஏற்கப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த சூறால இதெல்லாம் வந்து முக்கியமான 4 சூறாவாக இருக்குது. இன்னும் அல்லாஹுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடியதற்கு இந்த சூறா காரணமாக இருக்கும். அந்த சூறாக்களை தான் நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதிகமாக வந்து இந்த சூறால எல்லாருக்கும் மனப்பாடமாக இருக்குங்கிறனால நீங்கள் என்ன பண்ணிடலாம், வெறும் ஒரு 5 நிமிஷத்தில் கூட இந்த சூறாக்களை ஓதிடலாம். அதில் முதல் சூறாவே சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் 5 முறை ஓதணும். இதில் நான் சொல்கிற 4 சூறாவையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, 5 5 முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பில் வருது, ஒருவர் வந்து சூரா ஃபாத்திஹா ஓதிட்டு இருக்காரு. அப்படி ஓதும் போது அவர்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, நீங்கள் 4 தடவை இந்த சூரா ஃபாத்திஹா ஓதிட்டீங்க, 5வது தடவை ஓதும் போதே என்ன பண்ணிட்டான் அல்லாஹ் வந்து உங்கள் தேவையை நிறைவேற்ற சொல்லி கட்டளையிட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்படின்னா மலக்குமார்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், இன்னாருடைய தேவையை நிறைவேற்றுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், 4 தடவை ஓதும் போதே அல்லாஹ் சொல்லிடுறான். 5வது தடவை நம்ம ஓதும் போதே அதற்கான பதில் வந்துடும். அப்ப சூரா ஃபாத்திஹா அப்படிங்கிறத பத்தி நமக்கு ஏற்கனவே தெரியும். அது துவா ஏற்கப்படக்கூடிய சூரா, அல்லாஹ் பேசக்கூடிய சூரா, அல்லாஹ் பதில் கொடுக்கக்கூடிய சூரா, அல்லாஹ் வந்து ஒவ்வொரு தொழுகையுடைய ஒவ்வொரு ரக்காயத்திலையும் வச்சிருக்கக்கூடிய சூரா. அதனால அவ்வளோ சிறப்பு வாய்ந்த சூறாவை, குர்ஆனுடைய முதல் சூறாவா இருக்கக்கூடிய அந்த சூறாவை நம்ம 4 முறை ஓதிட்டு 5வது முறை வரும்போதே நம்முடைய துவா அல்லாஹுடைய புறத்திலிருந்து கபுலாயிடும். அதனால நீங்க உங்க தேவைகள் நிறைவேறுவதற்கு அல்ஹம் சூறாவை விட சிறந்ததை பார்க்கவே முடியாது. முதல்ல அல்ஹம் சூறா ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது அலம் தர கைஃப ஃபஹல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யானைப்படை சூறாவை ஓதிக்கொள்ளுங்க. இதுல அல்லாஹ் என்ன பண்றான், தெளிவாக அவனுடைய உறுதியான ஹெல்ப்பை வந்து அனுப்புறான், அந்த உதவியை வந்து அனுப்புறான். யானை படைகளை கொண்டு ஆப்ரஹா மன்னன் என்ன பண்ணான், அந்த காபாவை இடிக்க வந்தபோது அல்லாஹுடைய படை வந்தது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அல்லாஹுடைய உதவி என்ன பண்ணும், அல்லாஹுடைய புறத்திலிருந்து வானத்திலிருந்து இறங்கி வரும். அதற்கு இந்த சூறா ரொம்ப முக்கியமா இருக்கும். இந்த சூறால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரலாறுகள் இருக்கு. உண்மையாலுமே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்ம போர் நடக்குது, சண்டை போடுறாங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க மேல குண்டு போடுறாங்க, இதெல்லாம் கேள்விப்படுறோம். ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹு சுடப்பட்ட கற்களை கொண்டு அந்த பறவைகளை கொண்டு அல்லாஹ் என்ன பண்றான், யானை படைகளை என்ன பண்றான்னா மென்று தின்னப்பட்ட வைக்கோலாக மாற்றினான். அல்லாஹுடைய வல்லமை தான் அது. அப்படி வந்து ஆபிரகாம் மன்னன் வந்து என்ன பண்றான், வந்து காபாவை இடிக்க வரும்போது அல்லாஹ் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துறான். அதோட காபாவை வந்து இடிக்க வந்த அவன் என்ன பண்றான், அழிஞ்சு போறான். அந்த யானை படைகளும் சேர்ந்து என்ன ஆகுது, வைக்கோலை போல ஆயிடுச்சாமா. அப்படியே அவ்வளோ பெரிய உருவம் வந்து வைக்கோல் மாதிரி ஆயிருக்குன்னா அல்லாஹ் அக்பர், நினைச்சு பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் நான்னா எந்த நொடியில வேணா நமக்கு கொடுத்து உதவியை நம்மளை காப்பாத்திடுவான். இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்க.
அடுத்தது மூன்றாவது சூரா நஸ்ரு சூரா. நஸ்ருனாவே அல்லாஹுடைய உதவின்னு அர்த்தம். இந்த சூறால இதாஜாஹா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கும். அதனால அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைச்சிரும். இதை ஓதும்போது உங்களுக்கு எந்த தேவைக்காக ஓதுறீங்களோ அந்த தேவைக்கு அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். எந்த விதத்துல வேணா அல்லாஹ் கொடுப்பான். மனிதர்கள் மூலமா கொடுப்பான், மலக்குகள் மூலமா கொடுப்பான், காரியத்தை லேசாக்குவான். அதனால அல்லாஹ்விடத்துல வெற்றியும் உதவியும் வந்து கேட்டு இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதாக லைலத்துல் கதிர் சூரா. அதாவது வந்து நம்ம லைலத்துல் கதிரை ஓதுவோமே, இன்ன அஞ்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூறா. அந்த சூறா வந்து பார்த்தீங்கன்னா குரான்லேயே வச்சு ஒரு சிறப்புக்குரிய சூறா. அதுவும் சிறப்புக்குரிய இலக்கண அமைப்போடு அமைந்திருக்கக்கூடிய சூறா. அந்த மாதிரி ஒரு சூறாவை குரான் முழுவதுமே நம்ம பார்க்க முடியாது. அதுல நிறைய விஷயங்கள் வந்து உள்ளடங்கி இருக்குது. அது ஒரு இரவை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. அந்த இரவு 1000 மாதத்தை விட சிறந்ததுன்னு சொல்லப்பட்டுள்ளது. அந்த இரவுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கு வருவாங்கன்னு சொல்லப்பட்டுள்ளது. அந்த அன்னைக்கு நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்னு சொல்லப்பட்டுள்ளது. இவ்வளோ சிறப்புகள் கொண்ட சூறா அந்த சூறா. அந்த சூறாவை நம்ம ஓதி துவா செய்யும் போது நமக்கு அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். 1000 மாதத்தை விட சிறந்த அந்த லைலத்துல் கதிருக்காகவே அல்லாஹு ஒரு சூறாவையே இறக்கி அந்த சூறால அதை பற்றி மட்டுமே பேசியிருக்கான். குரான்ல எந்த ஒரு சூறாவும் எந்த ஒரு தனி விஷயத்தை பத்தி பேசி வரல. ஆனா லைலத்துல் கதிர் சூறா மட்டும்தான் அந்த ஒரு அம்சத்தை வந்து பெறுகிறது. மாஷா அல்லாஹ் அந்த சூறாவையும் 5 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை நாளையும் ஒரே அமர்வில் 5 முறை ஓதிட்டு துவா செய்து பாருங்க. உங்க துவா கபுலாகும். அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம தொடர்ந்து வந்து போட்டுட்ருக்கோம் வீடியோலாம் பார்த்து வர்றதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.